இதுக்கு முன்னால என்ன மண்ணாங்கட்டி விடுங்க நீங்க?
விளங்க இல்ல எங்களுக்கு மாவீரர் இல்லையா?
இது இது இதுல நீங்க போட்டு நீங்க
நாங்களே மாறணும்.
நிறைய விளைவுகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.
இல்ல உங்களுக்கு எழுதி தந்துருக்க துண்டை காட்டுங்க.
இதுல இது
இல்லையா?
துயிலும் இல்ல வளைய துண்டை காட்டுங்க.
பொது இடம்.
நான் அவர் சரி இவர் சரி எல்லாம் நான் கதைக்க
துயிலும் இல்ல யாருக்கும் எழுதி கொடுக்க
எழுதி
வர இல்ல.
தேவையில்லை.
பொத்தி கொண்டுருங்க.
சரிதானே?
ஏன் நாங்க பொத்தணும்?
நீங்க வந்து
சரி விடுங்க.
ஒண்ணும் தேவையில்லை.
அவர் கணக்க பார்க்கணும், எல்லாரும் வீடு போனார்.
அந்த அந்த நாளைக்கு வந்து சம்பந்தப்பட்ட ஒரு தரம் இல்லை. இதுக்கு காய்ச்சல் விடுவோம். அந்த நாளைக்கு வருவோம், என்ன செய்வோம்? நான் வெளியே நிற்க மாட்டேன். நாங்கள் என்ன வெளியே நிற்கிறது?
நாளை ஒரு பிரச்சனை இதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த நிகழ்வே செய்யலாத நிலை கூட வரலாம் இதுகளால.
இல்ல, எங்க இல்ல, அது சரி.
உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன்.
இந்த எனக்கு என்னென்ன சாமான் தேவை தெரியும்.
தெரியுமா? நீ மட்டும் குழப்பறாய், நீ மட்டும் குழப்பற. நீ நீ ஏய், போன வருஷம் உங்க கூட பிறந்த சகோதரத்துக்கு இன்று இதுல வந்து நீங்கள் ஊடகத்தை என்ன மாவீரர் துயிலுமில்லத்தை செய்கிறீங்க.
பார்க்க வேண்டிய இடத்துல
அதுக்கு அதுக்கு யார் துணையாக செயல்படுறாங்க அதை கொண்டு போய் நீங்கள் வெளியில வச்சு செய்யணும்.
யார் குழப்பத்தை போட்டாலும் என்ன செய்யறது?
தெளிவா சொல்றேன், மாவீரர் இதுல வந்து செய்ய வேண்டாம்.
மாவீரர் பெற்றோரை எங்களுக்கு அதுதான் முக்கியம்.
இல்ல, முகாப்பிலே செய்ய வேண்டாம், முகாப்பிலே செய்ய வேண்டாம். நீங்க துயிலுமில்லத்தை செய்ய வேண்டாம். அப்பனே அப்பனே, இது என்னுடைய கருத்து நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே இருக்குல்ல? அப்பனே, ஆனா உங்களுக்கு எல்லாம் இல்ல. நான் பொதுவா சொல்றேன், நாளைக்கு இது சம்பந்தமாக நீங்கள் பேஸ்புக்ல முடியாது, உங்களுக்கு கொமெண்ட்ஸ் எல்லாரும் அடிக்கிறார்கள், நல்ல மாதிரி அடிக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். அது இந்த ஒரு சில விடயங்கள் சொல்றேன், மக்கள் பார்த்து ஆதாரம் என்ன சட்டத்தில் உள்ளவனை நான் இல்லாத செய்வோடு வந்திருக்கேன். பையன் புரிஞ்சு கொள்ளு. நீ உனக்கு தெரியும் சார், நீ சட்டவிரோதி உனக்கு தெரியும், நீ சட்டவிரோதி உனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும். அது பிரச்சனை அது பிரச்சனை இல்ல. நீ சொல்லு, நீ குருவானி
புரிஞ்சு கொள்ளு. நீ உனக்கு பயப்பட உனக்கு இல்ல, உலகத்துல யாருக்கும் பயப்படுவாங்க நான் கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் சரியா சொல்றேன்.
இந்த எனக்கு என்னென்ன சாமான் தேவை தெரியும்.
தெரியுமா? நீ மட்டும் குழப்பறாய், நீ மட்டும் குழப்பற. நீ நீ ஏய், போன வருஷம் உங்க கூட பிறந்த சகோதரத்துக்கு இன்விடேஷன் கொடுத்தாக்க நீ சண்டை பிடிச்சு விடாத.
பார்க்க வேண்டிய இடத்துல
உங்க சகோதரத்துக்கு ஒண்ணு பையன் நீ வேலை கேட்க நீ
கொண்டு
அப்படியா நீ அடிப்படை இல்லாத நீ கையில போட போட.
ஆமா, நான்
டேய், எந்த கடைக்கார ஆட்சியால பாத்தி மாவில காட்டு உனக்கு உனக்கு என்ன ஏயா என்ன ஆச்சா வேத மாவில பதிவு இருக்கு உனக்கு கொண்டக்கு சீத
இத இத கதைக்காத.
இத கெளிக்காத கதை சட்டை கதை நீ அவன்
அது சரி, இங்க வா. இதுல கதைக்கிற கதை இல்ல.
ஏய் ஏயா மலபி சார் ஐயக்கத்துல தமிழ் இருந்து ஆட்ட பதிவிடா தலைவர் ஆட்ட பதிவு மோக்கா மோக்கா ஐயா.
அப்பனே, வந்து செய்ய வேண்டாம். இல்ல, முகாப்பிலே செய்ய வேண்டாம், முகாப்பிலே செய்ய வேண்டாம். நீங்க துயிலுமில்லத்தை செய்ய வேண்டாம். அப்பனே அப்பனே, இது என்னுடைய கருத்து நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே இருக்குல்ல? அப்பனே, ஆனா உங்களுக்கு எல்லாம் இல்ல. நான் பொதுவா சொல்றேன், நாளைக்கு இது சம்பந்தமாக நீங்கள் பேஸ்புக்ல முடியாது, உங்களுக்கு கொமெண்ட்ஸ் எல்லாரும் அடிக்கிறார்கள், நல்ல மாதிரி அடிக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும். அது இந்த ஒரு சில விடயங்கள் சொல்றேன், மக்கள் பார்த்து ஆதாரம் என்ன தெரியும் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பிரச்சனை எங்களை வேலை செய்யணும், தயவு செய்து சொல்றேன், எங்களை வேலை செய்ய விடுங்க. வேலை செய்யறத வந்து யாரும் எதுவும் கேட்க தம்பி, சரிதானே? நான் இந்த வரைக்கும் களத்தில் இருந்து கொண்டு நான் செய்து கொண்டிருக்கேன். நான் அங்க சந்தித்த விஷயங்கள் சரிதானே? நாங்கள் நாங்கள் எத்தனை முறை நீதிமன்றம் வாக்கப்பட்டோம், எங்களுக்கு தான் தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், சரியா? சொல்றேன், எங்களை செய்ய விடுங்க, எங்களை செய்ய விடுங்க, எங்களை செய்ய விடுங்க.
உங்களை வழக்கு வேற பிரச்சனை
எங்களை செய்ய விடுங்க. நாங்கள் மக்களுக்காக தான் செய்யறோம்.
சார்பா உங்களை வழக்கு இல்ல தானே?
மக்களுக்காக தான் எங்களுக்கு பிரச்சனை போயிட்டு நாங்க சொல்லி சொல்லிக்கிறோம்.
இல்ல கட்டமைப்பை வந்து நீங்க ஒண்டா செய்றீங்க.
சரி, எங்களை செய்ய விடுங்க, எங்களை செய்ய ஒன்றா தான் செய்யறோம், வேற ரெண்டா செய்யறோம்.
இப்ப காசு யார்கிட்ட இருக்கு?
என்ன காசு என்ன காசு ஆறு ரெண்டா செய்யறது.
காசு யாரு சிவான உங்கள்ட்ட தானே? அப்ப நீங்க உங்களோட வர காசுகளை நீங்க குடும்ப தேவைகளுக்கு இங்க துயிலுமில்ல துயிலுமில்ல
ஆ என்ன பொதுவா நீங்க நீங்க பொதுவா செய்ய, நாங்க மதிக்கல. நாங்க பொதுவா தான் செய்யறோம், பொதுவா தான் நாங்க செய்யறோம்.
நாங்க
உங்களுக்கு பிள்ளையா விளங்கிறோம். நிரூபிங்க நீங்கள் நீங்க நீ நீங்க நிரூபிங்க விளங்க.
என்னப்பா கேக்குறீங்க? என்னண்டா
அப்படா நான் முரளியண்டா மரியாதை வச்சுக்கிறேன் எல்லாருமே. சரிதானே? நான் நீங்க என்ன காய்க்கிறேன் இல்ல, நாங்க புள்ளையா செய்யல, புள்ளையன்றாங்க நேச்சே செய்யல. நீங்க ஆர் ஆர் தம்பி போன வருஷம் யார் கொண்டு வந்தாங்க? அத்தான் அத்தான் கொண்டு வந்தாங்க. அத்தான் நீங்க சொன்னீங்க அதுல சில விடயங்களை அப்ப இடத்தையும் நாங்க இதையும் மாத்தோம். இந்த ஏற்பாட்டு குழு, பணிக்குழு, ஒரு ஒரு பெற்றோர் கௌரவ குழு, இதெல்லாம் நான் பார்க்கல, ஒருத்தரும் பார்க்கல.
இல்ல இல்ல அத இல்ல இல்ல
அழைப்பிதழ வந்து நாங்க இன்ன இடத்துல இன்ன நாள் இந்த டைமுக்கு கண்டு அறிவிச்சிருக்கிறோம்.
நான் நான் இல்ல நான் சொன்ன
மற்றது மற்றபடி வர நீங்க சரியா எழுதிருக்கிறீங்க.
நான் சொன்னபடி
அப்ப நீங்க அதுல புள்ள எழுதி இருந்தால் அது புள்ள, அது உங்களோட சைட்டுக்கு தான் வரும், எங்க சைட்டுக்கு வராது.
இல்ல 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 அது நாங்களே செய்த நாங்கள் சரிதானே? ஏற்பாடு குழு உண்டு அடிச்சது சரிதானே? இப்ப நாங்கள் பொதுவா வந்து துயிலும் இல்ல பணிக்குழு தான் நான் அடிக்க சொல்லினேன். அதை மட்டும் கேட்க சொன்னேன்.
அப்படியான ஒரு விடயத்தை நீங்க சொல்லவே இல்லை.
அப்படியே நாங்க சொன்னேன். ஏன் சொல்லல? ஏன் இந்த இதுல இந்த புகார் இருக்குது, இந்த சிவன் இல்லாம நான் சாட்சிட்டேன்.
நீங்கள் பார்த்து சொன்னீங்க. சரிதானே? சரியா? இதுல வந்து இதுல வந்து இது அழைப்பிதழ், மக்கள் அழைக்கிறதுக்கான ஒரு காட்டு.
ஓ, அதைத்தான் சொன்னேன்.
அதுல வந்து இந்த இது எல்லாம் நான் நாங்க பிரச்சனை, மக்களும் பார்க்கல, நீங்க எல்லாம் பிரச்சனை போடுங்க, நீங்க எல்லாம் பிரச்சனை போடுங்க.
இல்ல இல்ல அது சரி.
இல்ல சரி, தவறு நடந்திருந்தா அதை மன்னிச்சு கொள்ளுங்க. அடுத்த முறை அந்த தவறு நடக்காது, இனிமேல் நடக்காது. நான் இந்த இடத்துக்கு இல்ல, நான் இந்த இடத்துக்கு இது இதுக்கு பெற மாட்டேங்க.
இனி இனி நடக்கக்கூடாது. அதைத்தான் நான் இனி அப்படி நடக்கக்கூடாது.
எங்கட இது எங்கட இதை கொண்டு இதுல வந்து இல்லாம செய்ய முடியும்.
பொதுவா இருக்கணும்ன்றதை நான்
எல்லாரும் சரியா வந்து நாங்க யாரும் நீ ஆயிரம் பேர் தள்ளி வச்சு கொண்டு நான் மூவாயிரம் பேர் கொண்டு எனக்கு ஆட்களே தேவையில்லை.
அதைத்தான் நான் சொல்றேன். எல்லாம் ஒற்றுமையா செய்வோம்ன்றதை தான் நான் நடிகை சொல்லிக்கொண்டு.
மக்களே வரும், நீ எனக்கு மக்களே வரும். அப்பனா காய்க்கிற மரியாதை நீங்க கூட வேலை பார்க்கணும், உங்களை மரியாதை வச்சுக்கணும். நீங்க கூட வேலை செய்யணும். என்ன வேலை செய்யணும் அவ்வளவு. சரிதானே? மற்ற யாரும் தனிப்பட்ட பத்தி போகுது உங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட பத்தி யாரும் போகல. சரிதானே? உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா உங்களுக்கு புள்ளையா விடாங்க.
நான் கதைக்க வரேன் இல்ல, சரிதானே?
ஆனா மாவீரர் கொச்சப்படுத்துற மாதிரி போயிடும். வேற இடத்த வச்சு
மாவீரர் மாதிரி போயிடும், வேற ஒரு பக்கத்துக்கு வச்சு செய்யுங்க, சரிதானே?
சரி. இல்ல இதுக்குள்ள குழு வந்து சொல்லி நாங்க ரெண்டு தான் இதுல இருந்து வெளியில போறோம்.
இது வெளியில போறோம் இல்ல, இல்ல துயிலும் இல்ல தெரியும்.
சரி, இல்ல இல்ல இதுல இருந்து வெளியில இதுல இருந்து இதுல இருந்து நாங்க வர மாட்டோம்.
இல்ல
செயற்பாடு
தொழில விதத்தில எந்த ஒரு இதுக்கும் போட்டி செய்யக்கூடாது.
நீங்கள்
இது வந்து மாவீரர், இதுல இது மடிஞ்சு
இல்ல சிவனண்ணா, சிவனண்ணா,
விளங்க இல்ல
எங்களுக்காக மரணிச்ச மாவீரர்.
விளங்க
இதுக்கு முன்னால என்ன மண்ணாங்கட்டி விடுங்க நீங்க?
விளங்க இல்ல.
இது இது இதுல நீங்க போட்டு நீங்க கதைக்க போறீங்களா?
எங்களுக்கு மாவீரர் இல்லையா?
உங்களை தனிப்படியா பிரச்சனை, எந்த பிரச்சனை வளாகத்துக்கு முன்னால கதைக்க வேண்டாம்.
தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, துயிலுமில்ல பிரச்சனை
எந்த கருத்தை சொல்லி இருக்கு. நான் ஒருத்தரோட சண்டை
ஓ, அது இதுல
கேட்கப்படும்.
பிடிக்க வேற இல்ல.
கதைக்கிற இல்லையே,
இதுல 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 வச்சுதான் கேட்போம்.
அது நாளைக்கு
இதுல கதைக்கிற இல்ல, அது அப்படி கதைக்கிறது?
இது இதுல இதுல வச்சுதான் கேட்கறது, இதுல வச்சுதான் கேட்கறது.
துயிலும் இல்லாத பேக்ரவுண்டா இதுன்றதானே நாளைக்கு
ஆக்கள் மாறுங்க.
ஏன் நாங்க மாறணும்?
இது நாங்களே மாறணும்.
நிறைய விளைவுகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.
இல்ல உங்களுக்கு எழுதி தந்துடாங்க, துண்டை காட்டுங்க.
விளங்க இல்லையா?
இதுல வருத்த மணிக்கு இது பொது இடம்,
துயிலுமில்ல வளர்த்து துண்டை காட்டுங்க.
நான் அவர் சரி இவர் சரி என்று நான்
துயிலமில்ல மாறு ஏன் நாங்க பொத்தோம்?
எல்லாம் நான்
அப்படி
ஏன் உரிமை இல்ல? விளங்கல, ஏன் உரிமை இல்ல? என்ன பிரச்சனை கேக்குறோம் நாங்கள்? என்ன
அதுக்காக செய்ய அவ்வளவுதான். எந்த எந்த நோக்கமும் அவ்வளவுதான்.
ஏ தூக்கி இஞ்சால இஞ்சால ஓ இஞ்சால.
அப்ப துயிலும் இல்ல
ஒண்ணும் தேவையில்லை. அந்த நாளைக்கு வந்து சம்பந்தப்பட்ட ஒரு தரம் இல்லை. இதுக்காக என்ன விடுவோம்? அந்த நாளைக்கு வருவோம், என்ன செய்வோம்? நான் வெளியே நிற்க மாட்டோம். நாங்கள் என்ன வெளியே நிற்கிறது? என்ன இப்போ நாங்கள் வெளியே நிற்க மாட்டோம், நாங்கள் வருவோம். ஆனால் உதுக்க வர மாட்டோம். இது என்ன இது கேவலம்? விட்டு போனால் அன்னைக்கு போனால் இந்த வயதுக்கு இவ்வளோ கூப்பிடுறோம். களை களை வெட்டா தான் விலை இல்லை. அதில் அதில் வந்துருக்கு கூப்பிட்டாங்க. இங்கே வந்து அப்ப நீங்கள் நீங்களா கல்லு தாட்டுற நீங்க காட்டுனாங்களே.
போன வயசு தான் இல்ல, அதுக்கு முதல் கணக்கு
என்னடா சர்வாதிகார மாறியில மஹிந்தையை விட கொடுமையான ஆட்சியா கிடக்கு.
போன வருஷம் தாங்க
மஹிந்தது நல்ல வண்டி சொல்லணும். இது மஹிந்த ஆட்சியை விட கொடுமையான ஆட்சியா கிடக்கு.
அவனுக்கு கொஞ்சம் காலம் ஆடி விட்டு போன போன
இல்லாட்டி ஆளுக்கு
ஆளை கூப்பிடு, ஆளை கூப்பிடுள்ள வர வைத்தியம்
எவ்வளோ முடிய போகுது? அஞ்சு லட்சம் போட போகுது. அப்படியெல்லாம் செய்யலாம். என்ன போயிட்டு
இதே இந்த மறைமுகம் ஒன்றும் போகுது. தாங்க செய்தாங்க.
இல்ல
செய்யலாத நிலை கூட வரலாம் இதுகளால. அதான் நான் விரும்புறேன்.
இதை கொடுத்தால் சில
நீங்கள் கூட விருப்பங்கள் யாரா இருந்தாலும் நீங்கள் செய்கிறாங்க, அது கூட விருப்பம்.
ஓ அதான்
இல்ல அங்க இருந்து வந்தா
இந்த காசை விட்டுட்டு வேற காசு உங்களை ஒழுங்கு பண்ண ஏழுமா? வேணா வேற இந்த அமைப்பின் காசை விட்டுட்டு உங்களால
மீனா மீனா மீனாண்ட குடும்பத்துக்கு மாவீரர் இல்லை தானே? ஒரு தரம் கட்டமாமாக்காரன் ரவினா கட்டமாமா
இதப்பா
அவள் மகள் மாவீரர்
மகள் என்ன?
மங்கள
மங்களேசன் அண்ணா
இல்ல, மங்கள
கடமான மகளும் மாவீரர்
மகள் மாவீரர் கட்டமாமாக்கு
இல்ல.
அது சுனாமில செத்து.
ஜெகனா, இதெல்லாம் வ- வடமராட்சி கிழக்கு ஆக்கள் எல்லாற்றையும் தோல்வி தான் தெரியுமோ? இது வடமராட்சி கிழக்கு எல்லாற்ற தோல்வியும் தான். இந்த இப்படி இது ரன்றது ஏன் அப்படிலாம் தெரியுமோ?
பிள்ளைல தெரியுது.
ம்
அதுக்காரருக்கு என்ன
வேற ஸ்டோம் பண்ணி எடு.
சரி.